என் செல்ல குழந்தையே, இது உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். என் பிள்ளையே, உன்னுடைய உயிரான உறவு ஒன்று பேசிய வார்த்தைகளினால் மனம் நொந்து போய் இரவு நேரத்தில் உறக்கம் கூட வராமல் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உயிரான உறவு என்றவுடன் அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் இருக்கின்றதல்லவா? அவர்கள் ஏதேனும் ஒரு வார்த்தை உன்னுடைய மனது வேதனைப்படும்படி பேசிவிட்டால் அதை ஒருபொழுதும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. எத்தனையோ பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கி வந்து கொண்டிருக்கின்ற உனக்கு இது போன்ற ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதை மட்டும் ஒரு நாளும் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. இந்த வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நம்மை பாதிக்காது. ஆனால் உயிரான உறவு என்று வந்துவிட்ட பிறகு அவர்கள் நம் மனதை காயப்படுத்தும்படி எதையேனும் பேசிவிட்டால் அது இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக மிகுந்த சோதனைக்குள்ளே தள்ளி விட்டுவிடும். அப்படித்தான் இப்பொழுதும் உன்னுடைய மனநிலை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஒரு வார்த்தையை வேறு யாரேனும் பேசியிருந்தால் என் பிள்ளைக்கு அது இந்த அளவிற்கு சோதனையை கொடுத்திருக்காது. ஆனால் என் குழந்தையே, அது உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதனால் உன்னால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, இதை இவர்களிடத்திலிருந்து நீ கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் என் பிள்ளைக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும். இவர்கள் எவ்வளவுதான் நம்மை இப்படியெல்லாம் பேசி மனது காயப்படுத்தி நடந்து கொண்டாலும் மீண்டும் நம் மீது அன்பினை காட்டத்தான் போகிறார்கள் என்று. இருந்தாலும் இந்த நேரம் இந்த நொடி உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உன் மனதிற்குள் மிக பெரிய ரணமாக கிடந்து அது உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நினைத்து நினைத்து மனதளவில் மிகுந்த வேதனையை அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாறவே மாறாது என்கின்ற ஒரு எண்ணத்தில் நீ வந்துவிட்டாய். ஏனென்றால் ஒரு விஷயத்திற்காக மனதை காயப்படுத்துகிறார்கள் என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக மீண்டும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்குமோ என்பது போல ஒரு எண்ணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த பிரச்சனைகள் தொடர வேண்டும் என்ற எண்ணம் உனக்கில்லை. ஏனென்றால் உயிரான உறவிடமிருந்து ஒரு வார்த்தைகள் உன் மனதை ரணமாக்குகிறது என்றால் அதை எப்படி உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும்?
நாம் செய்த தவறு ஒன்றும் அத்தனை பெரிய தவறில்லையே. எதற்காக இத்தனை பெரிய வார்த்தைகளை நம் மீது வைத்தார்கள் என்பதுதான் இன்று உனக்குள் இருக்கின்ற மிக பெரிய கஷ்டமே. நினைத்து நினைத்து கண்ணீர் கண்களில் வற்றியதுதான் மிச்சம். இதற்கு மேலும் நாம் இதை நினைத்தால் நம் மனது மிகுந்த சோதனைக்கு ஆளாகிவிடும். இனி ஒரு நாளும் நாம் இதிலிருந்து மீண்டு வந்துவிட மாட்டோம். நம்முடைய உடல்நிலை கெட்டு போய்விடும். என்னதான் இருந்தாலும் பேசியது நம் உயிரான உறவல்லவா? இவர்களோடு தானே நம் வாழ்க்கை. நாம் இதை பெரிதாக எடுத்துக்கொண்டால் நம் வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்குத்தான் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். நாளை பிரச்சனைகள் எல்லாம் சரியான பிறகு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ துடிக்கும் பொழுது நம்முடைய உடல் நிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நமக்கு ஏதாவது ஒரு பின் விளைவுகளை ஏற்படுத்தி விடுமே என்று எண்ணிதான் என் பிள்ளை இந்த நேரத்தை கடப்பதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எவ்வளவுதான் நீ உன்னை தேற்ற நினைத்தாலும், என்னவெல்லாமோ சொல்லி உன் மனதை நீ ஆறுதல் படுத்த நினைத்தாலும் உனக்கான ஆறுதல் உனக்கு கிடைக்கவில்லை. இதற்கு ஏதேனும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அதற்குத்தான் இந்த பொழுது இந்த தாயானவள் உனக்கான வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக இந்த வராகி உனக்கு பதில் தருவேன். இன்று உன்னுடைய உயிரான உறவின் மனதில் என்ன இருக்கிறது என்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, பேசியது அவர்கள் வாய்தானே தவிர அவர்களின் மனது அல்ல. அவர்களின் மனது முழுக்க உன்னை பற்றிய உண்மையான அன்பு அங்கே பொங்கி வழிகின்றது. அந்த அன்பினை அவர்களுக்கு வெளிக்காட்ட தெரியவில்லை. எப்படி வெளிக்காட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுக்கு அது தவறாகவே சென்று முடிகின்றது. இன்று பேசிய வார்த்தை கூட பேச வேண்டும் என்று நினைத்து செய்யவில்லை. தானாக தன்னுடைய வாயிலிருந்து வந்து விழுந்து விட்ட வார்த்தை அல்லவா? எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுத்துவிடக் கூடாது என்று நினைத்தவர்கள் இப்பொழுது தான் அறியாமல் செய்த இந்த விஷயத்தை நினைத்து மனதிற்குள் மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேதனையின் காரணமாக இனி ஒரு நாளும் இவர்கள் உன்னை காயப்படுத்த துணிய மாட்டார்கள். இன்று உன்னை படுத்திய இந்த காயத்திற்கு அவர்கள் உன்னிடத்தில் நிச்சயமாக மனதார மன்னிப்பினை கேட்க வருவார்கள். நீ கொடுக்க போகின்ற இந்த மன்னிப்பு தான் அவர்கள் செய்த தவறை அவர்களை உணர வைக்கப் போகின்றது. நாம் இத்தனையையும் செய்து இவர்கள் நம் மீது கொண்ட அன்பின் காரணமாக நம்மை பெரிதாக தண்டிக்கவில்லையே என்று எண்ணுவதுதான் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் கொடுக்க போகின்ற மிக பெரிய பரிசாக இருக்கப் போகின்றது.
ஒரு பொழுதும் நீ செய்கின்ற தவறுகளை அவர்கள் பெரிதாக எடுத்து கொண்டதில்லை. அதையும் மீறி தன்னுடைய வார்த்தைகள் வெளியே தடுக்கி விழுகிறது என்றால் மனதிற்குள் வேறு ஏதோ ஒரு பிரச்சனைகள் அவர்களுக்கு இருந்து இது போன்ற வார்த்தைகளை பேச வைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லாமலேயே என் பிள்ளை உன்னால் இதை புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் வாழ்க்கையை அனுசரித்து செல்லக்கூடிய பிள்ளை அல்லவா? எல்லா கஷ்டங்களையும் பொறுத்து கொள்ளக்கூடிய பிள்ளை அல்லவா? இத்தனை சோதனைகளும் இத்தனை கஷ்டங்களும் வந்த பிறகும் கூட எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிடக் கூடாது. உண்மையான அன்பு இருக்கின்றது. திடீரென்று நடக்கின்ற ஒரு விஷயத்திற்காகவெல்லாம் நம் வாழ்க்கையை நாம் தொலைத்து விடக்கூடாது என்று நினைக்கின்றாய் அல்லவா? இதுதான் உன்னை இந்த வாழ்க்கையில் இனிமேல் நல்லபடியாக வாழச் செய்ய போகின்றது. என் தங்கமே, இத்தனை நாளும் இவர்களை உன்னை புரிந்து கொண்டது போல, உன்னால் புரிந்து கொண்டது போல வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களும் உன்னை அப்படித்தான். அவர்களைப் போல வேறு யாராலும் உன்னை இந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்க முடியாது. ஏனென்றால் வேண்டும் என்றே செய்யாத விஷயம் அல்லவா? தன்னை அறியாது தன்னுடைய மனது தன் கட்டுப்பாட்டில் இல்லாத பொழுது பேசிய வார்த்தைகள் அல்லவா? இதையெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாளும் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எப்பொழுது தெரியுமா இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? உண்மையில் உண்மையான அன்பு இல்லாதவர்கள், வேண்டும் என்றே எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டிருப்பவர்கள், உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அதை நினைத்து வருந்தாதவர்கள், இப்படி ஒரு மனிதராக இதை செய்தவர்கள் இருக்கும் பொழுது அதை ஒரு நாளும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். மற்றபடி உண்மையான அன்பு கொண்டவர்கள், உன்னை தாங்கி பிடிக்கின்றவர்கள், உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உன் கண்களில் கண்ணீர் வடிவதற்கு முன்பாக அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீரை சிந்துபவர்கள் என்று உயிருக்கு உயிராக இருக்கின்ற ஒரு உறவு இது போன்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டதே என்று நீ வருந்தாதே. இதற்கு மேலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்யோன்யம் இன்னமும் அதிகரிக்கப் போகின்றது. இந்த அந்யோன்யத்தை அதிகரிப்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அவருக்கு உன் மீது எந்த அளவிற்கு அன்பு இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடியாமல் இத்தனை நாட்களும் தவித்தாயல்லவா? இப்பொழுது இந்த சூழ்நிலை உனக்கு அதனை தெரியப்படுத்த போகின்றது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன வேண்டும் என்கின்ற அளவிற்கு அன்பை அள்ளி கொடுக்க போகின்றார்கள். என் தங்கமே, நடந்ததை எல்லாம் மறந்துவிடு.
இனி நடப்பது எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதை உணர்ந்து நீ அதை அனுபவிக்க தயாராக இரு. உன் வாழ்க்கை உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. இதில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் மனதிற்குள் வருகின்ற தேவையற்ற சிந்தனைகளும் உனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல பாடத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி எதையும் நினைத்து மனவேதனைப்படாமல் உன் அம்மா சொன்னது போல உன் உயிரான உறவு உன்னை விட்டு எங்கும் செல்லாது என்பதனை புரிந்து கொண்டு சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.